வணக்கம் மோவின்.
வணக்கம் ஜெகன்.
இருந்து அடுத்தது முதலாவதாக நாங்கள் நிறைய இந்த செய்தி பகுதிக்கு வந்திருக்கிறோம். அது தொடர்பாக பார்க்க போறோம். ஆஹ் Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த கொழும்புல ஒரு போராட்டம், ஆஹ் அதுல இருபத்தேழு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறோம்.
முதலாவது போராட்டம், மற்றது இலங்கையில அரிசி இறக்குமதி செய்ய போறோம்
அரசு இறக்குமதி செய்ய போறோம், இவர் தான் செய்ய போறார். அது தொடர்பாக பார்க்க போறோம். அடுத்து வந்து வசந்த சம்ப இறக்குமதி செய்ய போறோம், இறக்குமதி செய்ய போகின்றார்கள்.
போறோம் போகின்றார்கள்.
சரியா?
அடுத்த மாதிரி இரண்டமாடுவை பற்றி ஒரு சின்ன அலாசு.
சின்ன அலசல் உண்டு, ஏற்கனவே ஒரு அலசல் ஒன்று பார்த்திருப்போம். அதுல ஒரு குழப்பப்பட்ட அலசல் இப்ப பார்க்க போறோம்.
ம் சரி,
அடுத்து வந்து ஏப்ரல் இந்த தேர்தல் தேதி, என்னத்துக்குரிய தேர்தல், என்னத்துக்குரிய வாக்காளர் தேதி, தேர்தலில் தபால் மூல வாக்களிப்புக்குரிய தேதிகள் வெளியாயிருக்கு.
உள்ளூராட்சி தேர்தல் தபால் மூல வாக்களிப்புக்கான
அது தொடர்பாக பார்க்க போறோம். முதல்ல அந்த சின்ன நியூஸை முடிச்சுட்டு போவோம். தேர்தல் தேதி, தபால் மூல தேர்தல் தேதியை வந்து அறிவித்திருக்கிறாங்க.
தேர்தல் தேதி.
ஏப்ரல் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலுல வந்து நீங்கள் தபால் மூலத்துல போட்டு போட்டுக்கொள்ளலாம்.
அதில் வாக்களிக்க முடியாதவர்கள் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாம் தேதி வாக்களி.
இருபத்தி ஒன்பதாம் தேதி தபால் மூல வாக்களை போட்டு ஆணையாளரால் இது அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
இது தேர்தல் ஆணையாளர் ஆணையாளர் அறிவிக்கப்பட்டிருக்கு.
சரியா? இது ஒரு சாதாரண செய்தி. அடுத்த வந்து இரண்டாவது சாதாரண செய்தி, ஆனால் முக்கியமான செய்தி. அடுத்த வந்து மருதானையில ஒரு பெரிய போராட்டம், கொழும்பு மருதான பகுதியில் ஒரு பாரிய அளவிலான போராட்டம் ஒன்று நடந்து அதுல இருபத்தி ஏழு பேர் கைது செய்யப்பட்டார். இந்த இணை விஞ்ஞான சுகாதார பட்டதாரிகள், இணை விஞ்ஞான இல்லது இணை அறிவியல் சுகாதார பட்டதாரிகள் வந்து ஒரு போராட்டத்தை முன்பதிக்கிறேன். பாத்தீங்கன்னா, இணை விஞ்ஞான சுகாதார பட்டதாரிகளை இந்த அரச சேவையில இணைத்துக் கொள்றது தொடர்பாக மட்டுப்படுத்தி இருக்கிறார்கள்.
இதுக்கு மட்டுப்படுத்தல், அதுக்கு எதிராக அதுக்கு எதிராக அது எங்க நடந்தது?
இந்த அரசாங்கத்திலிருந்து மட்டுப்படுத்தி இருக்கிறார்கள். அதற்கு எதிராக இந்த போராட்டம் நடந்தது. ஆஹ் மருதான பகுதியில், கொழும்புன்னா மருதான பகுதியில். அதை ஒன்று ஏன் கை சொல்லு
முக்கியமாக ஏன் கைது செய்தார்கள் என்றால், இதற்கு நீதிமன்ற தீர்ப்புகளுக்கு எதிராக செயற்பட்டதால் அவ நீதிமன்றம் சில இடங்கள்ல வந்து போராட்டம் செய்ய இயலாது, இதுல மறைக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்.
செயற்பட்டதுனால என்ன தீர்ப்பது, என்ன இடம் அது?
அதை நீ சொல்லுங்க. அப்படி
வைத்திய சதுக்கம் உண்டு. மற்றது வந்து இந்த சுகாதார அமைச்சு அண்டிய பகுதிகளில் நாங்கள் இந்த போராட்டம் செய்யக்கூடாதுன்ற ஒரு விதிமுறை ஒன்று இருக்கு.
வைத்தியசாலைக்கா யா யா
அது நீதிமன்றம் சொன்னது. இது மட்டும் இல்லாமல் பாராளுமன்ற வளாகத்திலேயும் போராட்டம் செய்யலாம். பாராளுமன்றத்தை அண்டிய வளாக பகுதியில் அதுலேயும் போராட்டம் செய்யலாது.
வாண்டிய பாடல் செய்யலாம்.
அந்த வகையில அந்த போராட்டம் செய்ததுக்கு அதுலேயும் அண்மையில ஒரு போராட்டம் நடந்தது. அதுலேயும் பலர் போலீசாரால் தாக்கப்பட்டு வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டது.
வைத்தியசாலை அது பாதுகாப்பு காரணங்களுக்காக நீதிமன்றம் சில இடங்கள்ல போராட்டம் செய்ய இயலாது என்று தடை உத்தரவு.
தடை உத்தரவு போட்டிருக்கு. அந்த வகையில அந்த தடை உத்தரவு பிரகாரம் இது நடந்திருக்கு, ஏற்பட முடியாது.
ஆஹ் நீதிமன்றத்தை மீறி யாருமே செயற்பட இயலாது.
சரி, இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு வந்து அரிசியை இறக்குமதி செய்ய போகின்றோம் என்று வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க அவர்கள் சொல்லியிருக்கின்றார்.
யார் இறக்குமதி செய்ய போறாங்களா?
அரிசி இறக்குமதி செய்ய போறோம்.
ஆஹ் அவர் வந்து சொல்லியிருக்கிறார், பண்டிகை காலத்துல வந்து அரிசி தட்டுப்பாடு ஏற்பட்டால் ஏற்படாது, அப்படி ஏற்பட்டால் நாங்க வெளிநாட்டுல இருந்தாவது இறக்குமதி செய்து அந்த தட்டுப்பாடை நிவர்த்தி செய்வோம் என்று.
என்ன என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், காலநிலை வந்து இலங்கையில இலங்கையில இல்ல உலகளாவிய ரீதியிலேயே இப்ப சீரா இல்லை.
உம் உம்
இப்ப அண்மையில வந்து விளைச்சல் பற்றாக்குறை காரணமாக முல்லைத்தீவு, கிளிநொச்சி போன்ற பல மாவட்டங்கள் இருக்கிறார்கள் தங்களுடைய விசனத்தை தெரிவித்திருந்தார்.
ஓ
சரியா? இப்ப விவசாயமே ஒரு கேள்விக்குறியான நிலையில தான் போய் கொண்டிருக்கேன். பாத்தீங்கன்னா தேங்காய் தட்டுப்பாடு வந்து பிரதான காரணம் தென்னை பயிர்கள் வந்து அழிவடைஞ்சது. அதே மாதிரி ஆஹ் இப்ப வெள்ளம் சரியான மழை கிடைக்க வேண்டிய நேரத்துல மழை கிடைக்கல, விளைச்சல் வந்தா பிறகுதான் அந்த மழை கிடைச்சது.
எஸ்
அப்ப என்ன நடக்கும்? எல்லாமே படுத்துட்டு. அப்ப பயிர்கள் படுத்ததன் காரணத்தினால அதற்குரிய உம் நல்ல நகைச்சுவை.
பாய் போட்டா ஆ
ஆஹ் படுத்ததன் காரணத்தால திருப்பி அந்த சில ஒரு சிலருக்கு வெற்றிகரமா முடிஞ்சது, ஒரு சிலருக்கு அந்த இது செய்யல.
சரி சரி விஷயத்துக்கு வருவோம். இதே ஓகே, அது காரணம் இருக்கட்டும்.
அதான் காரணம்.
ஆஹ் நான் நினைக்கிறேன் இந்த தற்காலத்தில் இருக்கிற அரசாங்கம் வந்து இதே அரசாங்கம் ஆட்சிக்கு வரும்போது ஒரு நெல் மணி கூட இறங்கி இறக்குமதி செய்ய மாட்டோம் என்று கூறினவர்கள் இப்பொழுது வந்து தேவை ஏற்பட்டால் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்தாவது நாங்கள் நெல் தட்டுப்பாட்டை ஆஹ் நிவர்த்தி செய்வோம்னு சொல்லியிருக்காங்க.
இதே அரசாங்கம் ஆஹ் நிவர்த்தி செய்ய போவோம்னு சொல்லி இருக்கின்றார். அப்ப முன்னைய காலகட்டங்களில் ஒரு ரைஸ் பெல்ல கூட அவர்கள் இறக்குமதி செய்ய மாட்டேன்னு சொல்ற ரைஸ் பெல் காமெடி ரைஸ் பெல்ல கூட இறக்குமதி செய்ய மாட்டேன்னு சொன்னவர்கள் இப்ப ரைஸ் ரைஸா இறக்குமதி செய்யப்படும் சொல்லி இருக்கின்றார்கள்.
சோ ஆ சரி சரி சரி.
இது ஒரு பெரிய ஒரு பாரதூரமான பிரச்சனையா இருக்கு. ஆஹ் சிங்கள சிங்கள மக்கள் பெரும்பான்மை மக்கள் அதிகமா பயன்படுத்துற அரிசி வகை என்ன?
சோத்தரிசி,
சோத்தரிசியில சிவத்த பச்சை அரிசி.
சிவத்து பச்சியா?
சிவத்த பச்சை அரிசி
எனக்கு சிவத்த பச்சை ரொம்ப பிடிக்கும்.
சிவத்த பச்சை அரிசிக்கு தான் இப்ப பெரும்பாலும் தட்டுப்பாடு நிலவி கொண்டிருக்கு.
அப்படி ஒன்று இருக்கா?
ஏனென்றா பெரும்பாலும் அவர்கள் பாச்சோறு செய்யறதுக்கு பயன்படுத்துறது சிவத்த பச்சை அரிசி, பொங்கல் பொங்குறதுக்கு பயன்படுத்த சிவத்த பச்சை அரிசி, அரிசிக்கு பயன்படுத்துறது சிவத்த பச்சை அரிசி.
இது என்ன மாதிரி கதையேண்டா, வீட்டுல வந்து அந்த என்ன செல்ல பிராணிகள் வளர்ப்பதால் தான் அரிசி தட்டுப்பாடு வந்தது என்று ஏற்கனவே சொல்லப்பட்டது.
அரிசி தட்டுப்பாடு வந்தாண்டு ஏற்கனவே சொல்லப்பட்டது.
அதே மாதிரி கதை.
சிவத்த பச்சை அரிசியை பயன்படுத்தினால்தான் அரிசி தட்டுப்பாடு வந்ததுன்னு சொல்லப்பட்டது.
எது தேவையோ பயன்படுத்த தான் வேணும், அதை தான் கூட உற்பத்தி செய்ய போறோம்.
உற்பத்தி செய்யணும். அப்ப அந்த ஒரு பிரச்சனை வந்து நிலவி
ஆஹ் சரி, அடுத்ததாக நாங்க இரண்டமடு அலாசல்
இரணமடு சம்பந்தமாக பேச போறோம்.
அலாச போறோம்.
நல்லா பேச போறோம்.
அப்ப இரண்டமடு திட்டத்துக்கு வந்து எங்களுடைய யாழ்ப்பாண டி டிசிசி மீட்டிங்ல வந்து நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக அப்படி ஒரு தகவல் வந்து கிடைச்சிருக்கு.
ம்
ஆஹ் இதை பற்றி என்ன உங்களுடைய கருத்து?
இல்லை, இப்ப இரணமடு தண்ணி வந்து கிளிநொச்சியிலேயே கிளிநொச்சியிலே இருக்கிற விவசாயிகளுக்கு தேவையான தண்ணி.
ம்
அது வந்து ஓவர்ஃப்ளோ ஆகின்ற பொழுது, அதிகமாக சேகரிக்கப்படுகின்ற பொழுது அது எங்க போகுது?
ம் கடலுக்கு போகுது.
அப்ப அந்த தண்ணி ம்
ஆனா இப்ப என்ன பிரச்சனை என்றா, கடலுக்கு போற தண்ணியை யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பினா பரவாயில்ல.
ஆ
ஏற்கனவே கிளிநொச்சியில வந்து வயலுக்கு தண்ணி காணாண்டு கிளிநொச்சி மக்களுக்கு அவஸ்தைப்படும் போது அதுக்குள்ள ஒரு பெப்பை போட்டு நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி எடுத்தால் அவ ஏற்கனவே ஆஹ் வட வடக்கு தெற்கு ஒரு இன முரண்பாடு இருப்பது போல கிளிநொச்சி வட யாழ்ப்பாணம் என்ற ஒரு இன ஒரு பிரதேச பிரச்சனை ஒன்று உருவாக்கலாம் தானே.
அவசரப்படும் பிரதேச பிரச்சனை
அப்ப கடலுக்கு போற தண்ணி அங்க திசை ஒரு முகாமைத்துவம் செய்து எங்களுக்கு பக்கம் எடுக்கிறோம், ஓகே, நியாயமான விஷயம். ஆனால் குளத்துக்கு தண்ணியை போட்டு பெப்பை போட்டு எடுக்கிறது சரியா?
இல்ல, கடலுக்கே போட்டு நேரடியா எடுத்தா அது எப்படி?
அப்ப என்ன சொல்ல வாரீங்க? அப்ப நீங்க கிளிநொச்சி தண்ணி எடுக்க போறீங்க, அங்க வயல் கரையினா பரவாயில்ல அப்படி எடுத்து முடிவா?
அப்படி இல்லை. அப்ப இந்த ரெண்டு பேருக்கும் சூட்சமமான முறையில ஒரு சுமூகமான முறையில சுமூகமான முறையில ஒரு திட்டம் ஒன்று கொண்டு வரணும்.
ஆஹ் சுமூகமான முறை. ஏற்கனவே தமிழ்நாடு அங்கால அடிபடி கொண்டிருக்கு, தண்ணியாலதான் அடிபடு.
அது
இந்த தண்ணி என்றது நிறைய ஒரு முரண்பாடு உருவாக்கக்கூடியது தானே.
முரண்பாடு உருவாக்கக்கூடியது.
ம்
கர்நாடகா தமிழ்நாடு மாதிரி கிளிநொச்சி யாழ்ப்பாணம் ஆகிவிடக்கூடாதுன்ற ஒரு கரிசனையில மோகன்ராஜ் அவர்கள் சொல்றார்.
ஆஹ் ம்
நல்ல விஷயம் தான். இதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒழுங்கான நீர் முகாமைத்துவம் இல்லை.
ஏழ்மை.
யாழ்ப்பாணத்துல நீரை சேகரிக்கக்கூடிய திட்டங்கள் இல்லை.
ம்
கட்டிடங்கள் வந்த அளவுக்கு குளங்கள் குறைஞ்சிச்சு.
ம் ஆகஜன் சடம் என்ன குட்டி இடத்துக்கு குமிஞ்சு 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 குமிஞ்சு
அப்ப குமிஞ்சு குமிஞ்சு இப்ப கிட்டத்தட்ட கொழும்பு போன்ற பிரதேசங்கள் மாதிரி வந்துட்டு.
ம்
அப்ப இப்ப அதற்கான ஒரு ஒழுங்கான நீர் முகாமைத்துவம் செய்கின்ற பட்சத்தில் இது சரியா நடக்கும்னு நான் நினைக்கிறேன். என்ன சொல்றேன்?
நடக்கும். யாழ்ப்பாணத்திலேயே நாங்க குளங்களை கட்டி குளங்களை கட்டி மழை மழை தண்ணியை வந்து நாங்க சேகரிக்கலாம். அது பவுடியில் அவங்க சேகரிக்கலாம்.
குளங்கள் கிளங்கள்
அதே நேரத்துல வந்து கிளிநொச்சி மக்களுடைய தண்ணி தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களுடைய தண்ணியை என்ன அவர்களுடைய தேவைகளை அந்த பூர்த்தி செய்து அதாவது ஒரு அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்து விட்டு இங்கால தண்ணியை நாங்க எடுத்துக்கொண்டோம்னா அந்த பிரதேசம் ரீதியான பிரச்சனைகளை வந்து நாங்கள் தவிர்த்து கொள்ளலாம்.
தவிர்த்துக் கொள்ளலாம்.
இல்லாட்டிக்கு வந்து அடுத்த முறை எலெக்ஷன்ல வந்து இதே ரீதியாக பயன்படுத்தப்பட்டு கிளிநொச்சி யாழ்ப்பாணம் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கிடையில் சண்டைகள், எங்களுக்கு தண்ணி தர மாட்டீங்களா, இல்ல எங்களுக்கு விவசாயிகளை பாதிக்க அடைய செய்ய போறீங்களா போன்ற விஷயங்கள் நடைமுறைப்படுத்தப்படலாம்.
ம்
இதுல இடைக்க வந்து அம்பட போறது யாருன்னு தெரியாம இருக்கு.
யாருன்னு தெரியாது. ஆகவே இது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறிக்கொண்டிருக்கின்றது.
அந்த நீரை வந்து அரசியல் ஆக்காமல் மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக மட்டும் பயன்படுத்திக் கொண்டால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை
யாருமே இந்த நீரை வச்சு அரசியல் செய்யாதீர்கள் என்பதுதான் எங்களுடைய கருத்து.
ம் என்பதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கின்றது. தொடர்ந்தும் பல செய்திகளோடு நாங்கள் சந்திக்க காத்திருக்கோம். என்ன cut பண்ணுவோம்.
கட் பண்ணுவோமா? Okay, cut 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 cut.
தொடர்ந்து நீங்கள் Muspaththi சேனலோடு இணைஞ்சிருக்கோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.